ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி அருமையான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி வச்சு அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி. நாலு நாள் வரைக்குமே வந்து கெட்டு போகாது. வெளியூர் பயணங்களுக்கு ஏற்ற அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. தக்காளியில் நீங்கள் நிறைய விதமாக செஞ்சுருப்பீங்க. சப்பாத்திக்கு ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லி கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நான் எட்டு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை லிட்டர் தண்ணிக்கு பக்கம் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா கொதி வரும்போது இந்த தக்காளி பழத்தை உள்ளே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு பாருங்கள், நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. தக்காளி வந்து நல்லா வேகணும். வெந்து வந்து தோலெல்லாம் வந்து உறிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வேக விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எடுத்து காட்டுறேன். தக்காளியோட தோலெல்லாம் மேலே சுருங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை வந்து வடித்து ஆற விட்டுறலாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த தண்ணி தேவைப்படாது, வெறும் தக்காளி மட்டும் போதும். இப்போ இதை நல்லா ஆறின பிறகு நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க. ஒரு ஃபோர்க்கோ அல்லது மத்து இருந்தாலும் சரி, நீங்கள் வச்சு அப்படியே நல்லா மசிச்சு விட்டுருங்க. பாருங்கள், ஃபோர்க்கு போலயே இருக்கும். நல்லா மசிச்சு குழைவாக பண்ணிடுங்க. பாருங்கள், இது போல் நல்லா மசிச்சாச்சு. கரண்டியால் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இது போல் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னி வந்து தொக்கு பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஒரு கடாயில் பாருங்கள், நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு இருபது மில்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு வெடிச்சதுமே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இது கூட பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருவோம். இது வதங்கட்டும், லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம மசிச்சு வச்சுக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த எண்ணெயில் தக்காளி பழத்தை வதக்கி விட்டுருவோம். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு சின்ன பாக்கு சைஸு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறோம் பாருங்கள். இதை வந்து அப்படியே கரைச்சி சேர்த்துருவோம். வடிகட்ட வேண்டாம், புளியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கொதிக்கட்டும். லைட்டாக அங்கங்கே கொதி வருது. இப்போ மசால் பொருட்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. பிஞ்சு போல் பெருங்காய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். சரியாக இருக்கும்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும். நல்லா இந்த தண்ணியெல்லாம் இஞ்சி திக்கான ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து நல்லா கலந்துடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வந்து இஞ்சி நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் மட்டும் நம்ம வதக்கி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, அருமையான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு வாரம் வரைக்கும் வைக்கலாம். நீங்கள் வெறுமனே வச்சாலும் நாலு நாள் வரைக்குமே வச்சுருக்கலாம். கெட்டு போகாது, நல்லா இருக்கும். நல்லா மட்டும் நீங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மட்டும் வதக்கிடுங்க. அவ்வளோதாங்க. சப்பாத்திக்கு, தோசைக்கு, ஆப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு அல்டிமேட்டான சைடிஷு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா சுட சுட சப்பாத்தியோட இந்த தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு கூட சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.